வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு 2026 புத்தாண்டு பலன்கள். இந்த 2026 புத்தாண்டு பலன்கள் திருக்கணிதப்படி நம்ம கணிச்சு சொல்லியிருக்கிறோம். எல்லா ராசி என்பர்களும் ஒரு செழுமையான ஒரு வாழ்க்கையும் ஒரு இன்பமான ஒரு குடும்ப வாழ்க்கையையும் பொருளாதார வளர்ச்சியையும் பெற்று இருக்கணும் அப்படின்னு இறைவனை ஆத்மார்த்தமா வேண்டிட்டு நம்ம இந்த பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். இந்த வருட பலன்களாகப்பட்டது 4 வருட கிரகங்களின் தன்மையை பொறுத்து குரு பகவான், சனி பகவான், அடுத்து ராகு கேதுன்னு சொல்லக்கூடிய அந்த சர்ப்ப கிரகங்களின் தன்மையை பொறுத்து தான் நம்ம இந்த பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். இந்த சேனல்ல முதன் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. கன்னிராசி அன்பர்கள் 2026 ஒரு புத்துணர்ச்சியான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை ஆரம்பிப்பதற்குண்டான ஒரு தருணம். நிறைய கன்னிராசி என்பர்களுக்கு திருமணங்கள்லாம் நடைபெறுவதற்குண்டான ஒரு ஆண்டு. தடைப்பட்ட திருமணங்கள், தடைப்பட்ட ஒரு வரன் பார்க்கக்கூடிய ஒரு விஷயங்கள், இது எல்லாமே உங்களுக்கு துரிதமாக செயல்பட்டு இந்த 2026 தொடக்கத்திலேயே நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு ஆண்டாக தான் இருக்க போது. நீங்க நினைத்தது எல்லாத்தையுமே ஈடேறக்கூடிய ஒரு ஆண்டு. கடந்த காலத்துல 2 வருடத்துல பாத்தீங்கன்னா 2024ல நம்மளுக்கு இதெல்லாம் சரியாயிடும், 2025ல இதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு எதிர்பார்த்ததை விட அளவுக்கு அதிகமாக உங்களுக்கு பிரச்சனைகள்ல மாட்டிக்கிட்டது தான் நிறைய பேருக்கு இருக்கும். இந்த 2026 அந்த மாதிரியான சில பிரச்சனைகள்ல இருந்தெல்லாம் வெளிவரக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. இவர்களினுடைய உறவுகள் இழப்புகள் அப்படின்றது நிறைய பேருக்கு இருந்திருக்கு. அதே சமயத்துல குழந்தைகள்னால நிறைய பேர் பிரச்சனைகள்ல மாட்டியிருப்பாங்க. இந்த மாதிரியாக இந்த கன்னிராசி என்பர்கள் அந்த உறவுகள் ரீதியான சில பிரச்சனைகளையும் வருமான ரீதியான சில பிரச்சனைகள், லோன் பாத்தீங்கன்னா ஊர் முழுக்க லோன், அந்த லோனை பார்த்து பயப்படக்கூடிய ஒரு நபர்களாக மாறிட்டாங்க. இது நாள் வரைக்கும் கடந்த 2 வருடத்திற்கு முன்னாடி 1 பைசா 5 பைசா லோன் இல்லை மேடம், இந்த 2 வருஷத்துல இவ்வளோ கடன் ஆகி போச்சு, இந்த கடன்ல இருந்து நான் மீண்டு வருவேனா அப்படின்ற ஒரு பயம் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப எளிதாக அந்த கடன்களை எல்லாத்தையுமே அடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா காலபுருஷனுக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராசி கன்னி ராசி எப்போதுமே ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கை அப்படின்றது இருக்கும். அந்த போராட்டத்தை கூட இந்த கன்னிராசி நண்பர்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக எடுத்துப்பாங்க. லைஃப்ல ரிஸ்க் எடுக்கிறது தான் நல்லது அப்படின்றது மாதிரி தான் பேசுவாங்க. அந்த அளவுக்கு அந்த ரிஸ்க் எல்லாம் இவங்களுக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி. ஆனா அந்த ரிஸ்கே பாத்தீங்கன்னா 2 வருடமா மிகப்பெரிய அளவுக்கு ரிஸ்காவே இருக்கே ஒழிய அந்த மிகப்பெரிய அளவுக்கு ஒரு சாதகமாக இல்லாத ஒரு சூழ்நிலையில தான் இருந்திருக்கும் இந்த கன்னிராசி என்பர்கள். இந்த 2026ல மிகப்பெரிய அளவுக்கு நீங்க ரிஸ்க் எடுக்காம ரொம்ப எளிதாக வாழக்கூடிய ஒரு மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். தொழில் ரீதியான நிறைய வருமானங்கள் வரப்போகுது. நிறைய பேர் பாத்தீங்கன்னா கன்சல்டன்சி சர்வீஸ் வச்சிருப்பாங்க. இந்த கன்னிராசி என்பர்கள் சின்ன சின்ன ஒரு யூனிட்டா வச்சிருப்பாங்க, சின்ன சின்ன அளவுல செஞ்சுட்டு இருப்பீங்க. ஆனா உங்களுடைய ஏர்னிங்ஸ் பாத்தீங்கன்னா இந்த 2026ல மிகப்பெரிய ஏர்னிங்ஸா இருக்கும். உங்களுடைய வாய்ப்புகள் எல்லாமே வெளிநாட்டுல இருக்கும். உங்களுடைய கிளையன்ட்ஸ் எல்லாருமே வெளிநாட்டுல இருப்பாங்க.
அந்த அளவுக்கு அந்த கன்சல்டன்சி சர்வீஸ்ல மிகப்பெரிய ஒரு உத்வேகமான ஒரு ஆண்டாக தான் 2026 இருக்க போது. ரீட்டைல் ஷாப்ல இருக்கக்கூடியவர்கள், அந்த ஃபுட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கையாளக்கூடியவர்கள், ஃபுட்டு சம்பந்தப்பட்ட ஷாப்பு, அடுத்து மளிகை கடை, அடுத்து பாத்தீங்கன்னா ஹோட்டல் சார்ந்த சில தொழில்கள், இந்த மாதிரியாகலாம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதிகப்படியான ஒரு லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்க போது. அதுலயும் மெயினா பாத்தீங்கன்னா இந்த டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவர்கள், தொழிலாக செய்யக்கூடியவர்கள், மேன் பவர் கன்சல்டன்சி சர்வீசஸ், அடுத்து லேப்டாப் வாங்கி விற்கிறது, ரீட்டைல் ஷாப்பு, இந்த மாதிரியாக சின்ன போன் கடை வைக்கிறது, சர்வீஸ் சென்டர் வைக்கிறது, இது மாதிரியாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஆண்டு மிகப்பெரிய ஒரு வருமானம் அப்படின்றது காத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்க போது. கடந்த காலத்துல இருந்த நிறைய தொந்தரவுகள்லாம் இந்த ஆண்டு தீரக்கூடிய ஒரு தருணம். அந்த தொழில்னால நிறைய கடன் ஆயிடுச்சு, அதனால குடும்பங்கள் பிரிஞ்சிருச்சு, என்னுடைய குழந்தைகளை கூட பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகிட்டேன் அப்படின்னா சொல்லக்கூடிய இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த ஆண்டு அதிலிருந்து மிகப்பெரிய ஒரு நிவர்த்தியும், நீங்க உங்களுடைய ஃபேமிலியோட சேர்ந்து இருக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமும் மகிழ்ச்சிகரமாக இருக்கக்கூடிய வாழ்க்கையும் அமையறதுக்கு உண்டான ஒரு ஆண்டாக தான் இந்த 2026 இருக்க போது. மெயினா அரசாங்க உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்கள் எங்க டிரான்ஸ்பர் போட்டாலும் சிரிச்சுக்கிட்டே போகக்கூடிய நபர்கள் நம்ம கன்னிராசி என்பர்கள். டிரான்ஸ்பர் நீங்க எவ்வளவுதான் போடுவீங்க, நான் பாத்துக்கிட்டே இருக்கிறேன், போடுங்கப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த அரசாங்க துறையில இருக்கிறவர்கள் பாத்தீங்கன்னா அதிகப்படியான டிரான்ஸ்பர்ஸ கடந்த 2 வருடத்துல நீங்க அனுபவிச்சுட்டீங்க. இந்த வருடம் எங்களுக்கு டிரான்ஸ்பர்ஸ் இருக்குமா மேடம், நாங்க தயாரா இருந்துக்கணுமா அப்படின்ற மாதிரியாக கேக்குறீங்க. கண்டிப்பாக பெரிய அளவுக்கு இடமாற்றங்கள் இருக்காது. உங்களுக்கு வருமான வளர்ச்சிகள் இருக்கும், ப்ரமோஷன்ஸ் இருக்கும், ஒரு உயர் அதிகாரியாக போறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள் எல்லாம் இருக்கும். கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகப்படியாக இருக்கும். 7ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால உங்களுடைய வயதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு உத்தியோகம் அப்படின்றது இருக்காது. அரசாங்கத்துல வேலை பார்க்கக்கூடியவர்கள் ஒரு 40-45 வயதை கடந்தவர்களுக்கு பாத்தீங்கன்னா டெய்லி எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போனீங்க, விசிட்டுக்கு போகணும், அந்த மாதிரியாகலாம் சொல்லக்கூடிய ஒரு அமைப்புலாம் இருக்கும். அதனால அதெல்லாம் ரொம்ப ஜாலியா போயிடுவாங்க. ஏன்னா நீங்க ஒரு உயர் அதிகாரியாக ஆக போறீங்க, உங்களுக்கு நிறைய ஒரு ப்ரமோஷன்ஸ், வருமான வளர்ச்சி இதெல்லாமே இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கிறதுனால அந்த அரசாங்க உத்தியோகத்துல ரொம்ப நீங்க ஸ்வீட் அண்ட் சாஃப்டா இருக்கிறதுக்கு உண்டான ஒரு ஆண்டாக தான் 2026 இருக்க போது. இந்த காலகட்டம் திருமணம் சம்பந்தப்பட்ட வரன்கள் முயற்சி இல்ல நிறைய ஒரு மாற்றங்களும் திருமண உறவுகள் வருவதற்குண்டான ஒரு நேரமாகவும் 2026 இருக்கும். இரண்டாவது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய ஒரு மாற்றங்கள். ஏன்னா கடந்த 2 வருஷம் ஆச்சு டிவோர்ஸ் பண்ணி, ரெண்டாவது திருமணம் சம்பந்தப்பட்ட எனக்கு எந்த விதமான ஒரு எண்ணமும் இல்லை அப்படின்னு சொல்றவங்க கூட இந்த ஆண்டுல அதற்குண்டான முயற்சியில இறங்கி உங்களுக்கு உண்டான ஒரு நல்ல வாழ்க்கை அப்படின்றது அமையறதுக்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு இரண்டாவது திருமணம் ஒரு சாதகமான ஒரு பலனை கொடுக்க போகுது. அடுத்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம், காதல் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்கள். காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடியவர்கள் இந்த ஆண்டு பெற்றோர்களினுடைய சம்மதம் முழுமையா கிடைக்க பெற்று நீங்க ரொம்ப ஜாலியா உங்களுடைய லைஃபை தொடங்குறதுக்கு உண்டான ஒரு நேரம். ஏன்னா இந்த ஒரு 3 வருஷமா பாத்தீங்கன்னா பெற்றோர்களினுடைய ஒரு சம்மதத்தை கிடைக்காமல் நீங்களும் அந்த திருமணத்தை ஒத்தி போட்டுக்கிட்டே வரீங்க. இந்த ஆண்டு அதற்குண்டான ஒரு நல்ல ஒரு வைபவங்கள், ஒரு சுப நிகழ்ச்சிகள் உங்களுடைய வீட்டுல அரங்கேற போகுது அப்படின்றத சொல்லும் போது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா கன்னிராசி என்பர்கள் இந்த காதலுக்காக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க. ஒரு கடந்த ஒரு 5 வருஷம் ஒரு ஹிஸ்டரி எடுத்து பார்த்தோம்னா அந்த காதலுக்காக இவர்கள் இழந்த ஒரு இழப்புகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய இருக்கும். அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு தருணத்துல ஒரு அந்த காதல் திருமணமாக ஒரு அரங்கேற போகுது அப்படின்ற போது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை இருக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. பட் உங்களுடைய பெற்றோர்களின் சம்மதத்தோட இருக்க போகுது. அதுதான் அங்க ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த காலகட்டம் விளையாட்டு துறையில இருக்கக்கூடியவர்கள், இதை சார்ந்து இருக்கக்கூடிய நபர்கள் பாத்தீங்கன்னா நிறைய எஃபர்ட் போட்டிருக்கிறீங்க. கடந்த ஆண்டே நிறைய எஃபர்ட் போட்டிருப்பீங்க. அந்த எஃபர்ட்டுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. இந்த ஆண்டு அதற்குண்டான ஒரு அங்கீகாரம்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு. அடுத்து நிறைய ஒரு வெற்றி வாய்ப்புகளை குவிக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணம். இந்த வருடம் பாத்தீங்கன்னா ஒரே மெடலா அடிச்சு வாங்கி தள்ள போறீங்க. உங்களை மாதிரி மெடல் வாங்கக்கூடியவர்கள் யாருமே இருக்க மாட்டீங்க. வீடு நிறைய மெடலும் கோப்பைகளும் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு ஆண்டாக தான் இருக்கும். கடந்த 2025 உடைய மெடல்ஸ் அடுத்து கப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா தேடி பாத்தீங்கன்னா கூட கிடைக்காது. ஏன்னா நிறைய விஷயங்கள்ல நீங்க அங்க ரிஜெக்ட் ஆயிருந்திருப்பீங்க. வாய்ப்புகள் கிடைச்சும் அங்க வெற்றி பெற முடியாத ஒரு சூழ்நிலை வந்திருக்கும். ஏன்னா உங்களுடைய மனநிலை பாத்தீங்கன்னா ஒரு ஒன்றிணைந்து இல்ல, ஒரு போட்டி சார்ந்த விஷயங்களுக்கு நீங்க போகும்போது அப்பந்தான் வீட்டுல ஏதாவது பிரச்சனை வரும். அந்த இடத்துல நீங்க ஒரு சரிவர செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலை, அடுத்து எதிராளிகளை கண்டு பயந்த ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்கு. இந்த கன்னிராசி என்பவர்கள் விளையாட்டு துறையில இருக்கக்கூடியவர்கள் எப்போதுமே எதிரிக்கு பயப்படவே மாட்டாங்க. அந்த எதிராளிகளுக்கு பயப்படாத ஒரு நபர்களாக இருந்தவர்கள் கூட கடந்த 2025 எதிராளிகளுக்கு பயந்து பயந்து செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த வருடம் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த விளையாட்டுல ஒரு தன்னம்பிக்கை, ஒரு சுறுசுறுப்பு, நல்ல ஒரு வெற்றி, நமக்கு தான் வெற்றி அப்படின்ற ஒரு உறுதித்தன்மை எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். கன்னிராசி என்பவர்கள் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் அங்க வேலையினுடைய விஷயங்கள் பாத்தீங்கன்னா நிறைய ஒரு மாற்றத்தை உருவாக்கும். நீங்க அங்க ஃபேமிலியோட இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரலாம், வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அடுத்து அங்க தொழில் ஒரு சின்ன சின்ன ஒரு பார்ட் டைம் தொழில்லாம் செய்யறதுக்கு உண்டான ஒரு தருணம். சின்னதா ஒரு கடை போட்டு அங்க ரெஸ்டாரண்ட் மாதிரி வைக்கிறதுக்கு, அடுத்து சின்ன லெவல்ல நீங்க அங்க இருந்தே வீடியோ போட்டு உங்களுக்குண்டான ஒரு வருமானத்தை யூடியூப் மூலமாகவோ இன்ஸ்டா மூலமாகவோ ஏதோ ஒரு மீடியா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க வருமானத்தை சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணம். அப்படி இல்லாத பட்சத்துல உங்களுடைய நாலேஜ ஆன்லைனா நீங்க ட்ரெயினராகவோ அட்வைசரியாகவோ இருந்து செய்யக்கூடிய ஒரு தருணம். இப்படி வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் ஒரு இரண்டாவது கட்ட ஒரு வருமானத்தை பாக்குறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த 2026 இருக்க போகுது. வயது மூத்தோர்கள் 65 வயதை கடந்தவர்களுக்கு இந்த வருடம் ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை. தன்னுடைய குடும்பத்தார்கள் நல்ல ஒரு செல்வ செழிப்போட இருக்கிறதையும் பாக்குறதும், அடுத்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல திருமணங்கள் அரங்கேறதை பாக்குறதுக்கும் ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. இந்த வயது மூத்தோர்கள் பாத்தீங்கன்னா இந்த 2026ல ரொம்ப ஒரு ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்லாம் இருக்கும். தன்னுடைய பேரன் பேத்தி இந்த மாதிரியான ஒரு உறவுகள்னால தன்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க போகுது அப்படின்னு நினைச்சே இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். எல்லா ராசி என்பர்களையுமே வயது மூத்தோர்கள் எந்த மாதிரியான இடத்துல ஒரு நிம்மதியை பெறுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய குடும்பம் ஒரு ஆலமரமாக இருந்து இருக்கிறத பார்க்கணும்னு தான் விருப்பம். எல்லாரும் தனித்தனியா இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு அந்த குடும்பத்தை பாக்குறதுக்கே விருப்பப்படாது. நம்ம இதுக்காகவா பாடுபட்டோம், தன்னுடைய இளமை காலத்துல எல்லாரும் சேர்ந்து பேரன் பேத்திகளோடு சேர்ந்து இருக்கணும், எல்லாரும் நல்ல ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கணும் அப்படின்னு அதுக்காக தானே நம்ம பாடுபட்டோம். ஆனா இன்னைக்கு நேரத்துக்கு 2024 25 பாத்தீங்கன்னா வயது மூத்தோர்கள் ரொம்ப தன்னுடைய குடும்பத்தினுடைய பிரிவுகளை நினைத்து ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. இந்த 2026ல தன்னுடைய குடும்பம் சந்தோஷமாக இருக்கிறதை நினைத்து ரொம்ப மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. ரொம்ப ஹாப்பியா இருக்கும்போது எங்க நமக்கு உடம்பு பிரச்சனைகள் வரப்போகுது. அதனால இருக்கக்கூடிய பிபி, அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த இந்த இது சுகர், இந்த அமைப்புகள்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே டவுன் ஆயிடும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம எல்லாமே நார்மலாக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக தான் வயது மூத்தோருக்கு இருக்க போகுது. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.